Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். ஸோ நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டாக இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆச- ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கூகுள் மேப்பில் போய் லக்கி சில்க்ஸ்னு அடிச்சாலும் போதும், லொகேஷன் உங்களுக்கு காமிச்சிடும். அது போக இந்த வீடியோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வரலாம், அதாவது கோயம்புத்தூர்லேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். மெயினாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் ஹோல்சேலில் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் செட் வைஸ் எடுக்கணும் அவசியமே கிடையாது. நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ நான் வீடியோவில் போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட் தான். ஹோல்சேல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கம்மியாக இருக்கும். ஸோ ரீ ரீட்டைல் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீப்பாக இருக்கும். இப்போ ஹோல்சேல் ரேட் எவ்வளோ சீப்பாக இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே ஆஃபரில் கொடுத்துட்டே இருப்போம், எப்பவுமே கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஆடி மாதம் மட்டும் நம்ம கடை கிடையாது, எல்லா மாசமே உங்களுக்கு எப்பவுமே ஆஃபர் இருக்கும். ஸோ இன்னைக்குமே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் வந்திருக்கேன். ஸோ வைர ஊசி மாடல் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் செலிபிரிட்டி கலெக்ஷன்லாம் இன்ன வரையும் மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா seven ninety five eight hundred கம்மி இல்லை. அதுவும் ஆடியில் அந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்க போறோம். ஸோ ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது, சாஃப்ட் சில்க் எல்லாமே இருக்கு. ஸோ எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா டக்குன்னு வந்தோடனே சீ- சீக்கிரமா புக் ஆயிடுது. அதனால தான் திருப்பி சொல்றேன், உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. மேல வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு மட்டும் கேளுங்க. ஓகேன்னு பதில் சொன்ன மாதிரி தான் ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல உங்க வீட்டுக்கு பார்சல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரியா பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, அழகான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீதா அம்பானி சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ரொம்பவே கிராண்டான சாரி. இது வந்து இப்போ மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி, நார்மல் குவாலிட்டி கிடையாது, பிரீமியம் குவாலிட்டி. இப்போ மார்க்கெட்ல செவன் நைன்டி ஃபைவ் வித்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதுவும் ஆடியில வித்துட்டு இருக்காங்க. நார்மல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் மேல வரும். இப்போ நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோமா. சூப்பரான பிளவுஸோட ரொம்பவே கிராண்டான சாரி. அதாவது நம்ம உடம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இது கட்ட முடியாது, ஸ்டிஃபா இருக்கும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஸோ இது எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல், பிரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாங்க சாரி. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும். வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் வரும். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் வரும். இதுல உள்ள டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஜோதிகா பிங்க். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அருமையான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிகா பிங்க் சொல்லுவாங்க. அதுலயே ஜக்கார்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. பல்லுல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் ஜக்கார்டுல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு அதுவுமே ஜக்கார்டுல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதுலயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் என் கையில் அவைலபிள் இருக்கு. ஸோ அடுத்தது நீதாம்பானிலே வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் வரும். ஸோ கோல்டன் கலர்லயே உங்களுக்கு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு சாரி. அதுவும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு நினைச்சே பார்க்காதீங்க. அது ஃபுல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா nine one nine one six gold மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பிளவுஸ் முதற்கொண்டு எல்லாமே ஜக்கார்டு சாரி, செம்ம அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, கிராண்டான ஒரு சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கிராண்டான ஒரு ஃபேன்சி டிசைன், ஃபேன்சி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஃபுல் கோல்டுல ரொம்பவே அழகான ஒரு சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்தது நம்ம பார்க்க போறது செலிபிரிட்டி தான் பார்க்க போறோம். இது முடி செலிபிரிட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு ஆல் மிக்ஸ் வெரைட்டி, வைர ஊசி எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டபுள் கலர்ல ஒரு அருமையான ஒரு கலர். ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வீக்கெண்ட் ஆஃபர்னால உங்களுக்கு வெறும் சாட்டர்டே ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கும். திங்கக்கிழமை வந்து கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்காது. அதே உங்கள்ட்ட சொல்லிடுறேன். இங்க பாருங்க அருமையான ஒரு டிசைனு. ஸோ அழகான ஒரு லைட் கலர் பாருங்க. அழகான ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா நினைச்சே பார்க்காதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல் டிஷ்யூல ஒரு அழகான லைட் வெயிட் டிசைன்ஸ்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. கிராண்டான ஒரு டிசைனு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது பியூர் ஜார்ஜெட். நேத்து போட்டிருந்தேன். ஸோ எல்லா சாரியுமே இது வந்து பாத்தீங்கன்னா புக் ஆயிருச்சு. அதனால திருப்பி உங்களுக்கு இருக்கிற கலரை உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கும். பியூர் ஜார்ஜெட்டுமா. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன்ஸோட வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டா இருக்கும் இந்த பல்லு டிசைன்ஸ் எல்லாமே. சோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க அழகான ஒரு எல்லோ கலர் இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்மா. சோ ஒரு கியூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க நல்ல ஒரு டிஃப்ரெண்டான பிரிண்டட் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம். சோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட்டுமா. சோ வேர் பண்றதுக்கு வெயிட் இல்லாம ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்ல ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு தான் வாய்ப்பே கிடையாது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேல தான் நீங்க வாங்கணும். சோ அடுத்தது பாருங்க அதுலயே கிரீன் கலர் ஒன்று இருக்கு பாருங்க. சோ இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அது பட்டு இந்தா, இங்க பாருங்க எவ்வளவு அப்படியே மாத்திக்கோ. செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. சோ சூப்பரான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கிராண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். சோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா மைசூர் சில்க்குமே இருக்குது. இங்க பாருங்க அழகான ஒரு மைசூர் சில்க் டைப்ல பாருங்க. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பென்னி புட்டா போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல பல்லு கொடுத்து சாரீஸ் பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் இருக்கு. சோ அதே மாதிரி ரொம்பவே அழகாவும் இருக்கு கலர் காம்பினேஷன். சோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்து மைசூர் சில்க்லயே பாருங்க அழகான எல்லோ கலரு. அதுக்கு பாருங்க அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான கலரு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. கியூட்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும் பாருங்க. எவ்வளவு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் மட்டும் பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்னு. சோ அதுலயே பாருங்க மைசூர் சில்க்லயே ஜார்ஜெட்டு. இங்க பாருங்க இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலர்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர் பார்டர். எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும், அதுவும் ஆஃபர்ல வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும்.
சோ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர்ல வந்துச்சு பிரிண்டட்ல. சோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சோ அருமையான ஒரு கலெக்ஷன், இது மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சோ எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துருக்கேன். வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி சாரி ஃபைவ் நைன்டி ஃபைவ் range தான் வரும். கவனிக்கங்க, இந்த கலரா போட்டேன். ம் ஸோ இப்போ அடுத்தது காமிக்க பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலர்ல ஃபுல்லா அழகான ஒரு பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க பல்லு எல்லாமே. ஸோ கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கிராண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க, பாட்டில் கிரீன் கலர் கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டீசென்டான ஒரு அருமையான ஒரு டிசைன்னே சொல்லலாம். ஸோ அழகான ஒரு பியூர் மைசூர் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, தௌசண்ட் புட்டா மைசூர் சில்க்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க இந்த தௌசண்ட் புட்டா வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவே அழகான ஒரு கிரீன் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சாஃப்ட் சில்க்கு. ஸோ நிறைய பேர் கிரீம் கலர்ல கொடுங்கன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே கிரீம் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, கிரீம் வித் ஒரு அருமையான ஒரு ரிச் பல்லுவோட நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா அது கூட சேர்ந்தது கான்ட்ராஸ்ட் பார்டரோட. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜோதிகா பிங்க். ஸோ சிங்கிள் பீஸ்னால டைமண்டோடய உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அழகான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு பல்லு, அழகான ஒரு டிசைன்ஸோட வந்திருக்கும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க, அழகான ஒரு கிரீம் கலர்ல இருக்கு பாருங்க. எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன் பாருங்க. இது எல்லாமே கேரளா ஸ்டைல் உள்ள பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. இது எல்லாமே நீங்க பெரிய பெரிய ஷோரூம்ல தான் கொண்டு போய் கண்டிப்பா எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வீவிங் உள்ள இந்த ஒரு அழகான ஒரு குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூஞ்சு ரூபாய் நம்ம Lucky Silks தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட எப்பவுமே அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான வைர ஊசி மாடல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் கொடுக்க போறேன் இன்னைக்கு. அதாவது சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில ஃப்ரெஷ் ஐட்டத்துல கலர் செட் வைஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பரான பேட்டர்னு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க இந்த வைர ஊசி மாடலை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்ல பாருங்க, அழகான ஒரு வைர ஊசி மாடல். கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ரொம்பவே ஒரு அருமையான ஒரு டிசைன். இங்க பாருங்க, பல்லு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. வைர ஊசி மாடல்ல செம்ம அழகா இருக்கும். ஸோ வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு அழகான ஒரு பிரீமியம் குவாலிட்டி சாரி கட்டின ஃபீலே இருக்காது. அவ்வளவுக்குள்ள ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல்னே சொல்லலாம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே ஒரு அழகான ஆல் செல்ஃப் ஜக்கார்ட், அதாவது வைர ஊசி மாடல்லையே ஜக்கார்ட் சாரி அப்படிம்பாங்க.
வெட்டிங்க்கு ஈக்குவலான ஒரு அழகான ஒரு saree. இங்க பாருங்க, கல்யாண பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வேர் பண்றக்கூடிய ஒரு அழகான ஒரு saree தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் பாருங்க. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் செல்ஃப் ஜக்கார்ட்ல கொடுத்துருக்காங்க. சோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. பிளவுஸுமே வந்து சாதாரணது கிடையாதுமா, பிளவுஸுமே ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருக்கோம். சோ நம்ம Lucky Silks பொறுத்தவரை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எப்பவுமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருப்போம். சோ இப்பவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தரமான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. சோ அடுத்து வைர ஊசியில பாருங்க, ஒரு அழகான ஒரு ஏலக்காய் கலரு. சோ அதுக்கு எவ்வளவு அழகான காம்பினேஷன் மட்டும் பாருங்க, எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு. சோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு. சோ பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு வைர ஊசி மாடல்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே யூனிக்கா இருக்குமா, கலெக்ஷன்ஸும் சரி டிசைனும் சரி அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கும். நீட்டான ஒரு டிசைனு, எந்த கலருமே நீங்க அவாய்ட் பண்ண முடியாது. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அது ஒரு பிங்க் கலர் பாருங்க. சோ சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்திருக்காங்க. அதுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கிரீன் கலர் பிளவுஸ் கொடுத்திருக்காங்க. சோ கியூட்டான ஒரு saree பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கலரு, அதுக்கு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்திருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்திருக்காங்க வைரோஸ் மாடல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு, இந்த saree ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடும். டோட்டலாவே வைரோஸ் மாடல்ல வந்துரும். செம்ம அழகான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்த கலர் பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு, அதுக்கு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்திருக்காங்க. சோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ரெட் கலர் காம்பினேஷன்ல செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. Saree ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு முந்தானி, பிளவுஸ்மே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஜக்கார்டு பிளவுஸே கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஏலக்காய் கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா வைர ஊசிலேயே புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு சென்டர்ல செக்குடு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க. பல்லு பாருங்க, அழகான ஒரு டார்க் கிரீன் கலரு. Saree ஃபுல்லாமே இந்த செக்குடு பேட்டர்ன்ல ஒரு அருமையான வைர ஊசி மாடலு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லா டிசைன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜக்கார்ட் saree. So இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு பர்பிள் கலர் முந்தானி, saree ஃபுல்லாமே ஜக்கார்டு டிசைன்ல கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, பாட்டில் கிரீன் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இந்த பாட்டில் கிரீன் கலர் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துரும். ஃபுல்லாமே செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்பதான் உங்களுக்கு ஸ்டாக்கே வந்திருக்கு ஃபுல் ஸ்டாக்ல. ஸோ கியூட்டான ஒரு கலரு. நீங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். நீங்க ஆன்லைன்லேயே நீங்க தாராளமா எத்தனை பீஸ் வேணும், பத்து பீஸ் வேணுமா, இருபது பீஸ் வேணுமா, தாராளமா நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அழகான ஒரு செக்குடு டைப்ல அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான பீச் கலருக்கு அருமையான ஒரு வயலட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவரையும் நம்ம பார்க்காத ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டா இருக்கு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சாஃப்டா தான் இருக்கும், எதுவுமே மடமடப்பு இருக்காது. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர் வந்துருச்சு பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, கோல்டன் கலரு. ஸோ அதுக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைலைட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளா அண்ட் டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ வீடியோ போட்டோன்னே முதல்ல புக் ஆகிறது கலர் இந்த கலரா தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல வைர ஊசி மாடலு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அழகான ஒரு பிங்க் கலர்ல பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, வைர ஊசி மாடல் அழகான ஒரு மேங்கோ டிசைன்ல சின்ன சின்ன புட்டா போட்டு இது வரைக்கும் ரொம்பவே கியூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ்ல வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிசைன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்க டோட்டலா மொத்தமா புக் பண்றதுனால சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. போட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலரு. அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்கு. உங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். டி இருக்கு இதுல. ஸோ அடுத்த கலர் காமிக்கணும் பாருங்க. ஒரு செம்ம கலரு. இங்க பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க சட்னி கிரீன் கலரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருக்கோமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்தது கிரீம் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும்.
ஒரு கியூட்டான ஒரு டிசைன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே கிராண்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர் காமிச்சிட்டேன். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, ஒரு ஆஷ் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு கலர் டிசைன்ஸ் எல்லாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பீச் கலர் ஒன்று இருக்கு, அந்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஒரு வயலட் கலர் மாதிரி ஒரு டிசைன்ஸ்ல ப்ளூ ப்ளூ ஷேட் மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த எல்லோ கலர் சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலரு, ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும் அந்த எல்லோ கலரு. அதுக்கு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ கியூட்டா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ரெட் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ரெட் கலர்னே சொல்லிடலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ரெட்டுக்கு வந்து கிரீன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூர் சில்க்கு ஈக்குவலான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபைனல் கலர் ஒன்று இருக்கு, அதையும் நான் காமிச்சிடுறேன். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்குமா. ஸோ அவ்வளோ அழகான ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். இதை பொறுத்த வரையும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு சாரீ, நல்ல ஒரு மெரூன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பாருங்க சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஒரு நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு மெரூனிஷ் ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ உள்ள எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் போட்டு முடிச்சுட்டேன். இதுல எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார். டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜிஆர் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜிஆர் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான்னு போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.